அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரண்டாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை. உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பிறர் தங்கள் செயல்களால் தங்கள் சொற்களால் நம்மை துன்பப்படுத்தி நம் இதயத்தை காயப்படுத்தும் போது நாம் அவர்களை சபிக்க கூடாது, அவர்களுக்கு ஆசி கூற வேண்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தூய ஆவியின் திரு முழுக்கினால் கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாய் மாறி இருக்கிற நாம் வாழ்நாள் முழுவதும் பொறுமை என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளில் செழிக்க வேண்டும் என்றும், கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாய் மாறி இருக்கிற நாம் ஒரு பொழுது கூட கோபப்பட்டு ஊன் இயல்பின் தன்மையில் வெளிப்படக்கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்கிறார். பிறர் நம்மை துன்பப்படுத்தும் போது நாம் ஏன் அவர்களை சபிக்க கூடாது, அவர்களுக்கு ஆசி கூற வேண்டும்? ஏனென்றால் வாழ்வும் சாவும் நாவின் ஆதிக்கத்தில் இருப்பதாக நீதிமொழிகள் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நன்மையும் தீமையும் ஆசீரும் சாபமும் நம்முடைய நாவின் ஆதிக்கத்தில் இருப்பதாக இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இன்று அநேக பிள்ளைகள் தங்கள் திருமண வாழ்க்கையில் ஆசீரை இழந்து துன்பத்தையும் பாடுகளையும் சந்திக்க ஒரே காரணம், இவர்கள் சிறு பிள்ளைகளாக இருந்தபோது இவர்கள் செயல்களால் எரிச்சல் அடைந்த பெற்றோர்கள் இவர்களுக்கு எதிராக பேசிய சாபமான வார்த்தைகள் என்றால் அது ஒரு நாளும் மிகையாகாது. ஒரு பிள்ளை ஒவ்வொரு நாளும் தன் செயலால் தன் பேச்சால் தன் தாயை துன்பப்படுத்திக் கொண்டே வந்தாள். அந்த தாயும் பொறுமையாக இருந்தார்கள். ஒரு நாள் அந்த தாய் தன் பொறுமையை இழந்து தன்னை துன்பப்படுத்திய தன் பிள்ளையை பார்த்து, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நாசமா போவ என்று அந்த தாய் சொன்ன அந்த வார்த்தை இன்று அந்த பிள்ளையின் திருமண வாழ்க்கையில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பிறர் துன்பப்படுத்தும் போது நாம் அவர்களை சபிப்போம் என்று சொன்னால் நம் வாயின் வார்த்தை அவர்கள் வாழ்க்கையை சாபம் நிறைந்ததாக மாற்றி விடுகிறது. மாறாக பிறர் நம்மை துன்பப்படுத்தும் போது நாம் பொறுமை என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளில் செழித்து அவர்களை நாம் ஆசீர்வதிப்போம் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கை ஆசீர் நிறைந்ததாக மாறுகிறது. எனவேதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார், பிறர் உங்களை துன்பப்படுத்தும் போது நீங்கள் சபிக்க வேண்டாம், ஆசி கூறுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் பிறர் நம்மை துன்பப்படுத்தி நம்மை காயப்படுத்தும் போது அவர்களை சபிக்க வேண்டாம், அவர்களுக்கு ஆசி கூறுவோம். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் தங்கள் செயல்களினால், தங்கள் பேச்சால் நம்மை துன்பப்படுத்தி காயப்படுத்தும் போது கோபப்பட்டு சாபமான வார்த்தைகளை பேசி அவர்கள் வாழ்க்கை சாபம் நிறைந்ததாக மாறும்படி செய்ய வேண்டாம். மாறாக சிறு பிள்ளைகள் நம்மை துன்பப்படுத்தும் போது பொறுமையோடு இருப்போம். சிறு பிள்ளைகள் நம்மை துன்பப்படுத்தும் போது கண்களை மூடி, ஆண்டவரே என் மகளை ஆசீர்வதிங்க, என் மகன் ஆசீர்வதிங்க, என்னை துன்பப்படுத்துகிற என் பிள்ளைகள் ஆசீர்வதிங்க என்று நாம் சொல்வோம் என்று சொன்னால் நம் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை ஆசீர் நிறைந்ததாக மாறும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசுவின் திருமுழுக்கினால் கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாய் மாறியிருக்கிற நாம் பொறுமை என்கிற பரிசுத்த ஆவின் கனிகளின் தன்மைகளில் ஜொலித்து இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக நாம் வெளிப்படும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். பிறர் எங்களை துன்பப்படுத்தும் போது நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் பிறர் எங்களை துன்பப்படுத்தி காயப்படுத்தும் போது பொறுமை என்கிற பரிசுத்த ஆவின் கனிகளில் ஜொலித்து நாங்கள் அவர்களை ஆசீர்வதிக்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த நாளிலே சாபத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் உங்க பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. உங்க இரக்கத்தின் நிமித்தம் சாபத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் அப்பா சாபத்திலிருந்து நீர் விடுதலை செய். வாழ்நாள் எல்லாம் அவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீரா. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.